ஆ ஹலோ செவ்வந்தி செவ்வந்தி செவ்வந்தியான இப்போ எல்லா காரணமும் செவ்வந்தி செவ்வந்தி. ம் ஓகே, என்னத்தை பற்றி நம்ம கதைக்க போகிறோம் மட்டும் முன்னுக்கு கதைச்சை பற்றியே விளங்கிட்டு செவ்வந்தியை அரெஸ்ட் பண்ணிட்டான். இப்போ என்னத்தை பார்த்தாலும் ஃபேஸ்புக், அடுத்தது யூடியூப், டிக்டாக், என்னத்தை பார்த்தாலுமே வந்து செவ்வந்தி தான். செவ்வந்தி என்னடா நம்ம செவ்வந்தி செவ்வந்தின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் பார்த்தேன் செவ்வந்தி அக்காவை அரெஸ்ட் பண்ணிட்டான்னு பக்கத்து விட்டு செவ்வந்தி அக்காவை அரெஸ்ட் பண்ணிட்டானுங்களோ, வீட்டை வந்தாலும் செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. சரியானே? ஆறுண்டு பார்த்தோம்னா அந்த செவ்வந்தி செவ்வந்தி அரெஸ்ட் பண்ற அளவுக்கு வந்து அவ ஒன்றும் பெரிய ஆள் ஒன்றும் இல்லை. சரியா? பெரிய ஆள் தான். ஆனா எல்லாரும் இப்ப செவ்வந்தி செவ்வந்தி இப்ப பாய்ஸ் எல்லாம் போடுறானுங்க. இப்ப செவ்வந்தி கொஞ்சம் வடிவான ஆள் நினைக்கேன். இப்ப பாய்ஸ் எல்லாம் போடுறாங்க செவ்வந்தி ஆமி செவ்வந்தி ஆமி எல்லாம் போட்டு இப்ப நிறைய ஃபேஸ்புக்ல யூடியூப்லாம் நிறைய விளையாட்டுகள் நடக்குது. இப்ப ஆறு அந்த செவ்வந்தி என்று பார்த்தோம்டா, இப்ப ஒரு ரெண்டாம் மாதம் அப்படி வந்து ஒரு கோர்ட்ஸ்ல வந்து, அதாவது கொழும்புல இருக்கிற கோர்ட்ஸ்ல வந்து கணேமுள்ள சஞ்சீவன்றவர்களை கொண்டதுக்கு வந்து ஒருத்தன் ஒரு வடிவான ஒரு ஆள் வந்து அந்த ஒருத்தன் கொண்டாங்க கொண்டாண்டு இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் க்ரஷ் க்ரஷ்ன்னு தெரிஞ்சாங்களே, அந்த வடிவான ஆள் வந்து கோர்ட்ஸுக்குள்ளே போயிட்டு வந்து கணேமுள்ள சஞ்சீவைய கொல்றதுக்கு வந்து உகந்தையா இருந்தது தான் இந்த செவ்வந்தி. செவ்வந்தி என்ன செஞ்சாவு? செவ்வந்தி என்ன செஞ்சாவுண்டா, நம்மளை செவ்வந்தி அக்கா இல்லை, சரியா? நம்மளை பக்கத்தை விட்டு செவ்வந்தி அக்கா இல்லை. செவ்வந்தி அக்கா நான் தேடி போய் பார்த்தேன், நான் இங்கே செவ்வந்தி செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எங்கட அம்மாவும் சொல்றாவு செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இங்கே வீட்டை வந்தா பிள்ளை சொல்லுது செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கண்டு. பிள்ளைக்கு தெரியுது, பிள்ளைய இப்போ என்னது யூடியூப்பை திறந்து பார்க்கறது தானே. என்னடா எந்த நாளும் செவ்வந்தி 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 என்ன வருது? வீட்டாக்களும் சொல்றாங்க செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்குன்னா செவ்வந்தி அக்காவை போய் பார்த்தேன் பக்கத்து விட்டு, எனக்கு முட்டை தாரவாவ தான் செவ்வந்தி அக்கா, சரியானே? எனக்கு முட்டை தாரவ செவ்வந்தி அக்கா தான். இதுக்கும் பாசத்துல முட்டையெல்லாம் தாரவை என்று செவ்வந்தி அக்காவை போய் பார்த்தா செவ்வந்தி அர செவ்வந்தி அக்கா வீட்டு இருக்காவு, அங்க வீட்டு வாசலை கூட்டி கொண்டு இருக்காவு. சரிதானே? இப்ப செவ்வந்தி இப்ப நம்ம ஜோக்காவும் கதைக்கணும், அதோட பாயிண்ட்டுக்குள்ளேயும் வரணும். இப்ப நீங்க என்னத்துக்கு நான் ஜோக்கா கதைக்கணும்டா, இப்போ நீங்கள் நியூஸை மட்டும் இப்போ நியூஸ் சொல்கிறாங்க, ஒரு செய்தியை சொல்கிறானுண்டா, இப்போ நான் சும்மா அலட்டி கொண்டு இருந்தேன்டா என்ன பார்க்க மாட்டீங்களே. ஏற்கனவே இந்த வீடியோக்கு லைக்கும் பண்ணுறீங்களே, ஷேரும் பண்ணுறீங்களே, கமெண்ட்டும் பண்ணுறீங்களே, என்ன கண்டா? சரியானே? ஓகே. இப்போ செவ்வந்தி யாருன்னு பார்த்தோம்னா இப்போ சொல்லியாச்சு. இப்போ ஒரு வழியான க்ரஷ் க்ரஷ்ண்டு இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் போட்டு கொண்டு இருந்தாங்களே க்ரஷ் க்ரஷ்ண்டு, அந்த க்ரஷ் கொண்டு அவர் தான் போய் வந்து ஒரு புத்தகம் ஒன்றுக்குள்ளே வந்து துவக்கொண்டு வச்சு போய் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்குள்ள கணேமுள்ள சஞ்சீவ என்றவங்களை வந்து கொண்டது. கொண்டதுக்கு வந்து உகந்தையா இருந்தது வந்து இந்த செவ்வந்தி. அந்த புக்குக்குள்ள துப்பாக்கியை கொண்டு வச்சு அவர்கிட்ட கொடுக்கறதுல இருந்து உதவி பண்ணதெல்லாம் வந்து செவ்வந்தி. அந்த கொண்டவன் அதாவது வந்து துவக்கால சுட்டவனை வந்து உடனே பிடிச்சிட்டாங்க. உடனே பிடிச்சிட்டாங்கண்டா இப்போ எல்லா சிசிடி கவரா எல்லா எல்லா லொட்டு லபா எல்லாம் இருக்கு தானே. அதெல்லாம் வந்து ரேஸ் பண்ணி வந்து கொண்டவனை அதே நாளில் பின்னேரம் அப்படி பிடிச்சாச்சு. கே கேடிஹெச் வேனில் தப்பி சொல்கிறதுக்கு போயிருக்காங்க. பின்னேரம் உள்ள பிடிச்சாச்சு. இங்கால பிடிச்சதை பார்த்தா இந்த துவக்கெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஆறு உதவி பண்ணினு பார்த்தா நம்மட செவ்வந்தி அக்கா. செவ்வந்தி அக்கா செஞ்சதிலே வீ லீலைகளால தான் அந்த துவக்குள்ளுக்குள்ள போயிருக்கு. சரியானே? ஓகே, உனக்கு எல்லாரும் விசாரிச்சு பார்த்தாங்க. உனக்கு ஆறுரா துவக்கு தந்தண்டு கேட்டு பார்த்தாங்க. ஆறுரா துவக்கு தந்தண்டு கேட்டு பார்த்தேன்டா, செவ்வந்தி அக்கா தான் துவக்கு கொடுத்துருக்கு. துவக்கு கொடுத்தவைய நம்ம பிடிக்கத்தானே வேணும். இவன் சுட்டு போட்டு போய் தான் இவனும் அரெஸ்ட் ஆயிட்டான். துவக்கு கொண்டு போனவைய நம்ம பிடிக்கணுமெண்டு போலீஸ் தேடி தெரிஞ்சா செவ்வந்தி அக்கா ஆளை காணல. சரியா? செவ்வந்தி அக்கா ஆளை காணலண்டா செவ்வந்தி அக்கா என்ன செஞ்சிருக்காவு? செவ்வந்தி அக்கா அப்படியே யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்துல இருந்து போட்டை பிடிச்சி இந்தியாவுக்கு போயிருக்காவு. சரியா? இப்ப எல்லாருமே வந்து இப்ப சில சில ஆட்கள்லாம் வந்து தப்பு செஞ்சுட்டு வந்து வெளிநாட்டுக்கு ஓடி போய் தப்பெல்லாம் தப்பெல்லாம் தானே போற. செவ்வந்தி அக்காவும் அந்த நினைப்புல, சரியானே, அந்த நினைப்புல செவ்வந்தி அக்கா என்ன செஞ்சிருக்காங்கண்டா, போட்டை பிடிச்சி இந்தியாவில இருந்து போட்டை பிடிச்சி இந்தியாவில இருந்து போட்டை பிடிச்சி செவ்வந்தி அக்கா என்ன செஞ்சிருக்காவு? சாரி, இந்தியான்னு சொல்றேன், இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருந்து போட்டை பிடிச்சி இந்தியாவுக்கு போயிருக்காவு. போட்ல போட்ல போனவ போட்ல போயிட்டு திருப்ப இந்தியாவில இருந்து என்ன செஞ்சிருக்காவுண்டா, நேபாளத்துக்கு வந்து ட்ரெயின், நாம சரியான இது தெரியுது இல்லை, நேபாளம் அதுக்கு வந்து ட்ரெயின் வழியா போயிருக்காங்க. இந்தியாவிலேருந்து நேபாளத்துக்கு ட்ரெயின் இருக்கா என்னவோ தெரியா, ஆனால் அப்படி தான் சொன்னாங்க. இந்தியாவிலேருந்து நேபாளத்துக்கு ட்ரெயின் வழியாக தான் போயிருக்காங்கன்னு. சரியான விஷயத்தை நம்ம திருப்பூர்க்கா சர்ச் பண்ணி பார்த்து சொல்ல இன்னத்திலேயே போய்த்தாள். ஆ விடுங்களேன், எண்ணத்திலேயே போயிட்டு நம்ம அக்காச்சி செவ்வந்தி அக்கா, செவ்வந்தி அக்காவும் பாவம் என்ன செய்கிற, செவ்வந்தி அக்காவும் பிடிச்சி தானுங்கள். சரியானே? செவ்வந்தி அக்கா இந்தியாவிலேருந்து நேபாளத்துக்கு போயாச்சு. இப்போ செவ்வந்தி அக்கா எட்டு மாசமா காணல. என்ன கோதாரிடாது, எங்க போயிருக்காங்க எங்க போயிருக்காங்கன்னு தேடி பார்த்தா செவ்வந்தி அக்கா சும்மா விடுறமாய் விட்டு. உண்மையிலேயே நம்ம பாராட்டக்கூடிய விடயம் நம்முடைய இலங்கை புலனாய்வு தகவல்ன்றது வந்து ஒரு சிறந்த ஒரு புலனாய்வு தகவலாக தான் இருக்குது. என்னென்னா செவ்வந்தி அக்கா தேடுற மாதிரி தேடினார்கள் காணலன்ட்டு சொல்லிட்டாங்க. ஓகே, ஆப்ரேஷன் செவ்வந்தி ஒன்றை உருவாக்கி, அதாவது ஆப்ரேஷன் ரெட்லாம் நம்ம படங்களில் பார்த்துருப்போமே, ஆப்ரேஷன் ரெட், ஆப்ரேஷன் பிளாக் எல்லாம் படங்களில் பார்த்துருப்போமே, அதே மாதிரி ஆப்ரேஷன் செவ்வந்தி ஒன்றை உருவாக்கித்தானுங்க. உருவாக்கினாங்கண்டா ரகசியமாக கண்டுபிடிக்கிற பிளான் ஒன்று போனது. இது நான் எல்லாத்தும் விளக்கமே நான் நம்ம உங்களுக்கு நியூஸ் மாதிரி சொன்னால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் வந்து நான் ஃபன்னாக கழிச்சு ஃபன்னாக கொண்டு போகிறேன் இந்த வீடியோ. சரியா? செவ்வந்தி அக்காவை என்ன செஞ்சாங்க, செவ்வந்தி ஓப்ரே ஆப்ரேஷன் செவ்வந்தி என்று உருவாக்கி செவ்வந்தி அக்கா ரகசியமாக கண்டுபிடிக்க வச்சுட்டாங்க.
இதை எப்போ கண்டுபிடிச்சேன்டா, செவ்வந்தி அக்கா இருக்கிற விடைய இடங்கள் எல்லாமே தெரிஞ்சது நம்மட புலனாய்வு தகவலுக்கு. புலனாய்வு தகவல்ல இருந்த ஒரு ஆஃபீஸர் என்ன செஞ்சாருண்டா, நான் லீவ் தான் லீவை போடுற மாதிரி லீவை போட்டு, சர்வதேச லீவை போடுற மாதிரி லீவை போட்டு அரெஸ்ட் பண்ணுறேன்ட்டு அம்பலம் கட்டி இந்த தம்பலம் கட்டியெல்லாம் போகலை. அரெஸ்ட் பண்ண போகிறேன், இது செய்ய போகிறேன், அது செய்ய போகிறேன்லாம் அம்பலம் கட்டி தம்பலம் கட்டியெல்லாம் போகலை. சரிதானே? லீவை போடுற மாதிரி லீவை போட்டு நேபாளத்துக்கும் போய் போ நேபாளத்தில் போலீஸையும் சொல்லி வீடியோக்கள்லாம் காட்டி, இவ தான் இங்கே கோர்ஸுக்குள்ளே போயிட்டு கொல்றதுக்கு உதவி செஞ்சது இவ தான், இவையை கொண்டு அட்ரஸ் பண்ணணுமென்று தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க மாத்தையா என்று சொல்லியிருக்காங்க எங்கே நேபாளத்தில். நேபாளக்காரனும் பார்த்தான், இது என்ன கோதாரிடாது, அங்கேருந்து கொலை பண்ணுறதுக்கு உதவி செஞ்சு போட்டு நம்மட நாட்டுக்கு வந்து நம்மட நாட்டில் தலையடியை கொண்டு வாராளண்டு. சரி, அரெஸ்ட் பண்ண தானே போறா, ஓகே சர்வதேச போலீஸ்கிட்ட போவோம். சரியான சர்வதேச போலீஸுக்கு போகணும்டா அவனும் சப்போர்ட் பண்ணி தான் ஓகே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க பெர்மிஷன் நாங்கள் தாரோம்ண்டு அவனுங்களும் ஓகேன்னு சொல்லிட்டானுங்க. ஓகே, அடுத்ததா என்ன செஞ்சான்டா நம்மளோட சிஐடி மாத்தையா என்ன செஞ்சாருண்டா, செவ்வந்திர வீட்டுக்கு பக்கத்திலேயே எடுத்தான் ஒரு வீடு. செவ்வந்தியும் ஒரு பிளானான ஆள், நல்லா படிச்சிருப்பாள் போல. செவ்வந்தி அக்கா என்ன செஞ்சாவண்டா, செவ்வந்தி அக்கா வந்து சரியா நேபாளத்துல மலைக்கு மேல ஒரு வீடு உண்டு ரெண்டுக்கு வேண்டி க இந்த வாடகைக்கு வேண்டி இருந்துச்சு. அந்த வாடகைக்கு வேண்டி இருந்ததுல நம்மட யாழ்ப்பாணத்து பொம்பளை பிள்ளை ஒருத்தி, சரிதானே, அவ தான் உதவி செஞ்சிருக்காவோ அந்த தஞ்சம் அடைகிறதுக்கு அன்னைக்கு. ஓகே, யாழ்ப்பாண பொம்பளை புள்ள உதவி செஞ்சிருக்காவோ தஞ்சம் அடைகிறதுக்கு. உம் அதோட முடியுமா? நம்மளோட சிஐடி மாத்த என்ன செஞ்சாரு, செவந்திர வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வீடு, செவந்திர வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு வீடு எடுத்து எல்லா பிளானும் பக்கா போட்டு ஒருத்தருக்கும் ஒன்றுமே சொல்லலை. செவ்வந்திய அரெஸ்ட் பண்ணினதுக்கு பிறகுதான் நீங்க சொன்னாங்க, நாங்க செவ்வந்தியை அரெஸ்ட் பண்ணிட்டோம், செவ்வந்தியை நாங்க கூட்டிட்டு வரப்போறோம், அவங்களோட சேர்த்து ஒரு நாலு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், மொத்தம் அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. ஓகே, இப்ப செவ்வந்திக்கு உதவி பண்ணாங்கல்ல இந்த யாழ்ப்பாணத்து பெண், யாழ்ப்பாண பெண் என்ன செஞ்சிருக்காவோ, செவ்வந்திக்கு உதவி செஞ்சிருக்காவோ. செவ்வந்தி அவையும் அச்சசில அதே மாதிரி தான். இப்ப என்ன பிளான்ண்டா வந்து செவ்வந்தி அதே பா அதே மாதிரி இருக்கிறால அந்த யாழ்ப்பாண சாவச்சேரி அந்த அவைக்கு பக்கத்துல அவையிற அதே சாயல் இருக்கிறால இதே மாதிரி அவையும் இருக்கிறால இவையில பாஸ்போர்ட்ல இன்னும் ஒரு நாட்டுக்கு போகணும்னு பிளான் போட்டாச்சு. சரிதானே? இப்ப செவ்வந்தி இப்ப இங்கே கொலை செய்யறதுக்கு துவக்கலாம் கொடுத்து போட்டு இங்க இந்தியாவில இருந்து அடுத்தது வந்து நேபாளத்துக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அறுபத்தஞ்சு லட்சம் செலவாயிருக்கான். அறுபத்தஞ்சு லட்சம் செலவாயிருக்கு வந்து இந்த பிரச்சனையில முடிக்கிறதுக்கு. திருப்ப வேற என்னது வேற நாட்டுக்கு போறது தான் பிளான் போட்டு அந்த பாஸ்போர்ட்ல கள்ள கடவுக்கு களவு சீட்டுல போகணும், அந்த இதுல போகணுமன்ற பிளான் தான் போயிருக்குது.
நான் நினைக்கிறேன் வந்து இந்தியாவுக்கு இந்தி இலங்கையில இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு போனது வந்து சில நேரம் கள்ள கடவுச்சீட்டாகவும் இருக்கலாம். என்னென்று விலங்கல் ஒழுங்கா சரியானதை நம்ம விசாரிச்சுட்டு சொல்லுவோம். சரிதானே? இப்ப என்ன செஞ்சேன்டா, இப்ப இவையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. நம்ம இன்னும் அவையோட சேர்ந்த ஒரு நாலு பேரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. உதவி செஞ்ச தஞ்சம் போடுறதுக்கு உதவி செஞ்ச யாழ்ப்பாணத்து பிள்ளையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. அவையிட பாஸ்போர்ட்டை கொடுத்து போகணும்னு இருந்த எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. பார்த்தா சரியா செவ்வந்தியில அச்சி அசல் தான். ஆனா செவ்வந்தி அக்கா ஒன்று சொன்னால் பாரு, அரெஸ்ட் பண்ணின ஆபீசர்கிட்ட, சார் நீங்க வந்து தான் என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நேபாளம் சரியான குளிரா இருக்கு, சரியானே, நேபாளம் சரியான குளிரா இருக்கு, நான் ஸ்ரீலங்காக்கே வாரேன் சார் ரெண்டு சொல்லிட்டு செவ்வந்தி என்ன வடிவா சிரிச்சிட்டு வாராவு தெரியுமா? நம்ம சரியா செவ்வந்தி அக்கா மாய்தான் வடிவா சிரிச்சிட்டு வாராவு. அந்த பிளேன்ல இறங்க கொள்ள என்னத்தையோ சாதிச்சுட்டு அந்த ரெட் கார்பெட் போட்டு வந்து நடந்து வார மாதிரி அந்த மாதிரி சிரிவை மாமிக்கு இந்த செவ்வந்தி அக்காவுக்கு சாத்துற சாத்துவையில இந்த என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு தெரியாம தான் இருக்குது. ஆனா வடிவா சிரிச்சுட்டு வாராவுக்கா எம் வடிவா தலையெல்லாம் வடிவா விரிச்சு வடிவா நல்ல உடுப்பெல்லாம் போட்டு வடிவா சிரிச்சுட்டு வாராவு. பாப்பம் என்ன நடக்க போகுது. இதுதான் செவ்வந்தி இந்த கதை. செவ்வந்தி செவ்வந்தி என்று எல்லாரும் தேடிச்சு கொண்டு தெரிஞ்சிங்களே. எல்லாரும் நியூஸ் சொல்ற மாதிரி நியூஸ் சொல்ற மாதிரி சொல்லி கொண்டிருந்தா ஒன்றுமே உங்களுக்கு விளங்காது. அதனால ஜோக் அண்ட் ஜோக்கோட சேர்த்து கொஞ்சம் நம்ம ஒரு நகைச்சுவையான ஆட்கள் தானே, எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு வாழ்றதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். கொஞ்சம் ஜோக்கோட சேர்த்து கொஞ்சம் சொன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் விளங்குமன்றதுக்கு நாடி தான் சொன்னேன். ஆனா ஒன்றே ஒன்று நீங்க ஃபேஸ்புக்லேயும் சரி என்னத்துலையும் சரி நீங்க ஒன்றே ஒன்று செய்யறது உண்மையிலான பிள்ளையான வேலைடா. ஆ அரெஸ்ட் பண்ற எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறது யாழ்ப்பாண தாக்கல் தானடா. என்னன்றா நீங்க உண்மையிலேயே வந்து இதெல்லாம் நீங்க சொல்லலாம். பிழை செஞ்சா அரெஸ்ட் பண்ணுவானால் தானே, அது யாரா இருந்தாலும் சரி என்னன்றாலும் சரி பிழை செஞ்சா அரெஸ்ட் பண்ணுவானால் தானே. அதுக்கு எல்லாம் யாழ்ப்பாண ஆக்கள் தான் காரணம், யாழ்ப்பாண தாக்கள் தான் காரணம். டாக்டர் அர்ஜுனா அரெஸ்ட் பண்ணினதையும் போட்டிருந்தீங்க, செவ்வந்திக்கு உகந்தியா இருந்தவளையும் போட்டிருந்தீங்க. டாக்டர் அர்ஜுனா என்னதுக்கு அரெஸ்ட் ஆனது? சாவச்சேரியில் அந்த பிரச்சனைகள் எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தது, அந்த பிரச்சனையை தீக்கி வை வைக்கணும்ன்றதுனால தான் அரெஸ்ட் ஆனாரு. செவ்வந்திக்கு உதவி பண்ணது என்னத்துக்கு அரெஸ்ட் ஆனது? ஆஹ் அவையில கடை வச்சுட்டுல தஞ்சம் போடுறதுக்கெல்லாம் உதவி செய்யறதுக்கு தான். இதுல கொண்டு வந்து எல்லா எல்லாத்தையும் கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தாக்கள் பிள்ளை யாழ்ப்பாணத்தாக்கள் பிள்ளை யாழ்ப்பாணத்தாக்கள் பிள்ளைண்டு வந்து கொண்டு போய் திணிக்காதீங்க ஆண்டவனுக்கு நாடி. ஆஹ் எல்லாரும் ஒரு மனுஷன்தான். பிள்ளை செஞ்சா அது எந்த ஊர்க்காரன் எவர் என்றாலுமே வந்து அரெஸ்ட் பண்ற உரிமை வந்து அரசாங்கத்துக்கும் இருக்கு, ஆஹ் முப்படைகளுக்கும் இருக்கு. அதை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தாக்கள் தான் பிள்ளை செஞ்ச யாழ்ப்பாணத்தாக்கள் தான் பிள்ளை செஞ்சேன்னு இதுக்குள்ள இன பே பேதம் அந்த இதுகள் ஒன்றும் நம்ம கதைக்க தேவையில்லை. சரியானே? இப்போ செவ்வந்தி அக்காவோட பிரச்சனை தான் இப்போ யூடியூப் என்றாலும் சரி, ஃபேஸ்புக் என்றாலும் சரி, டிக்டாக் என்றாலும் சரி, செவ்வந்தி அக்கா தான். செவ்வந்தி அக்கா நைட் வந்து தாவணிக்கன். சரி, செவ்வந்தி அக்கா இப்போ அங்கே குளி ரெண்டு அணி சொன்னவ இங்கே சுடுதண்ணி ஊற்ற போகிறானுங்களான்னு நினைக்கிறேன். ஏன்டா சுடுதண்ணியெல்லாம் குளிக்க போறான்னு நினைக்கிறேன். ஏண்டா அவ்வளோ குளிர் குளிர் ரெண்டான்னு சொல்லி கொண்டிருந்தவ. ஓகே செவந்தி அக்கா என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுதுன்னு நம்ம கூட கதைக்கவும் கூட செவந்தி அக்காவை பற்றி. சரிதானே? செவந்தி அக்காண்டு நீங்கள் எல்லாரும் யார் அந்த செவ்வந்தி செவ்வந்தி என்று கேட்டு தெரிஞ்சாலாம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விளக்கம் ஒன்று சந்திருக்கேன். செவ்வந்தி அக்காண்டா இவ தான் செவ்வந்தி அக்கா. செவ்வந்தி அக்காண்டா இப்போ கொலை செஞ்சதுக்கு உதவி பண்ணிட்டு போன தப்பி ஓடின அக்கா தான் செவ்வந்தி அக்கா. சரிதானே? எல்லாருக்கும் விளங்கிட்டு தானே? ஓகே, நன்றி, வணக்கம். என்னடா வந்து இப்போ நான் வீடியோவை நான் ஜோக்கா கொண்டு போனதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாருமே வந்து இப்போ நியூஸ் மாதிரி சொல்லி கொண்டு இருந்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. அதனால வந்து ஜோக்கா கதைச்சு கொண்டு போனால் தான் உங்களுக்கு நாட்டு நடப்புகள் எதுவும் விளங்கும். அதோட வந்து ஓகேடா ஜோக்கா கதைக்கானன்ற வீடியோன்றதுக்கு நாடியும் நீங்கள் இந்த இந்த வீடியோவில் கன்சன்ட்ரேட் பண்ணுவீங்க, என்ன சொல்ல வாரானன்றதை கன்சன்ட்ரேட் பண்ணுவீங்கன்றதுக்கு நாடி தான் வந்து இந்த வீடியோவை ஜோக்கா கொண்டு போனான். இப்படித்தானே என்ன பிரச்சனையில் எது பிரச்சனை நடக்குதுன்றது வந்து சில சில ரிப்போர்ட்டர்ஸ்லேருந்து மற்ற நியூஸ் சொல்கிற மாதிரி சொல்லி கொண்டிருப்பாங்க. சில ஆட்களுக்கு அது விளங்காது. அந்த காரணத்துக்கு நாடி தான் நான் இப்படி நான் சொல்லி கொண்டு போனான். ஆனால் மைண்டில் ஒன்று நம்ம வச்சுக்கொள்ளணும். இப்போ இந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான். ஏனெண்டா நீதிமன்றத்திலிருந்து ஒரு ஆளை வந்து கொலை பண்ணினது என்று வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அந்த பெரிய ஒரு பிரச்சனைக்கு உகந்தையா இருந்தவையே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உகந்தையா இருந்தவைக்கு சப்போர்ட் பண்ணின வெளிநாடுகள் போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணினவங்களும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த வீடியோவில் சோர்ட். சரியானே? இப்போ தெரியாதவங்க வந்து வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்குமே நன்றி. வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பார்ப்போம் வேண்டிய எத்தனை லைக் வருது, எத்தனை ஷேர் வருதுண்டு. ஓகே, நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனது வீடியோக்கள் நிறைய ஆதரவு தெரிவிக்கிங்க. அந்த ஆதரவு ஆதரவு தெரிவித்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்மையிலே நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.